நீங்க பெரிய நகைச்சுவை திலகமா காமெடி பண்ணிட்டு போறீங்க இன்னைக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன் தம்பிங்க கையில் திங்ஸ் கொடுத்து வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணனும் சொல்லிருக்கேல்ல என்னாச்சு எல்லாருக்கும் பாஸ் இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவாங்க அப்படியா போ போ வேலை பார்க்குற மாதிரியே நடிக்கிறாங்க நானும் புரியாத மாதிரியே நடிக்கிறேன் எங்க போய் முடிய போதும் டேய் என்னடா இது என்ன போறீங்களா <laughs> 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 <coughs> <coughs> <laughs> அது திவ்யமா தொழில் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்றேன் சொல்றதெல்லாம் புரிஞ்ச இருக்கு ஆனா புரியாத இருக்கு எடுத்துக்கிட்டு போறீங்களே இதுல ஒன்னை எத்தனை பேர் தூக்குற மாதிரியே நடிக்கிறாங்க நம்மள விட நடிக்கிறாங்களே சர்சகா ஆ Dress பெட்டி கோட எல்லாம் பெட் மேல ரெடி பண்ணி வச்சிருக்கா எல்லா Dressம் பெட் மேல எடுத்து வச்சிருக்கமா நீ சீக்கிரம் குளிச்சிடு வா மாதிவியா டேய் இங்க வாடா அண்ணா அழகராஜன் கடையில ஜாயின் பண்ணதனால தான் வாக்யூம் கிளீனரை பார்த்த உடனே வாட்ச்மேன் உள்ள விட்டான் புரியுதா சத்யா திவ்யாவை பாக்கிறதுக்காக நம்ம போட்ட பிளான் சக்சஸ் என்னடா வீட்ல யாருமே இல்ல

இங்க குப்பை எல்லாத்தையும் இந்த மிஷின் எப்படி அழப்போதுன்றதை உங்களுக்கு கண்ணு முன்னாடி காட்ட போறோம். இங்கதா குப்பையே இல்லையே என்ன பண்ண போறீங்க? நீங்க ஃபில் பண்ணாதீங்க. நாங்களே கொண்டு வந்திருக்கோம்.

இவ்வளவு நேரம் வேலை செஞ்சோங்களே? ஆமா. இதுல கலஸ்ட்ரோன் சொல்லி உள்ள போய் ஜூஸ் எடுத்து வரப்பறாங்க. அக்கா அப்படியே ஒரு ஆப்பிள் ஜூஸ் எடுத்து எனக்கு ஒரு மாதுளை. சீக்கிரம் டேய் நல்லா இருந்த இடத்துல குப்பை போட்டு. ஹ?

நகை காக நல்லவேளை குழந்தை கிடைச்சது திருடம் போனா போயிட்டு போறான் போய் தவணை கட்ட முடியல இருக்கா பாக்கி மேனா நிறைய இருக்கேன் ஏ வெஸ்ட்மேன்களா வாக்கிமேடைட்டு வாங்கப்பா Samsung இருக்கா இல்லம்மா இல்லையா Philips இருக்கா அப்படிنا என்னம்மா எதுவும் இல்லையா Sony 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 பசங்க நிறைய இருக்காங்க உங்களுக்கு வேணுங்கறதை கேட்டு எடுத்துக்கோ போ போ பசங்களா கொண்டா பாப்பா ஆமாடா

சத்தியவான் மாதிரி தப்பே பண்ணிருக்க மாட்டான் ஏன்டா தம்பி நீ நல்லவே தான் ஆமா ஆமா பாசி சத்தியான பேர் வச்சங்களா சத்தியவான் இல்ல புரிஞ்சுக்குங்க ஏன்டா இவன் மேல தப்பு சொல்றதுல இருக்க எல்லாம் கேட்டுட்டு தான் வரேன் ஷாப்புன ஷாப்புன இந்த குழந்தை இத நான் தூக்கிட்டு ஓடுனா இல்லங்க இல்லவே இல்லங்க நீங்க தப்பா நினைக்கிறீங்க இந்த குழந்தை தூக்கிட்டு போன அந்த திருடன் கையில இருந்து காபாதி கொடுத்ததே இவர்தானமா கரெக்ட்டான நேரத்துல வந்து உண்மையே சொன்னீங்க நீங்க பொருளை ஜெலக்ட் பண்ணுங்கமா ஆமா வாக்குமேனு இப்படி அவன் ஒரு நல்லவன நடு கடையில் வச்சுட்டு திருடன் திருடன் சொன்னா அவன் பூச்சர் என்ன ஆகும் இல்லை நாலு கஸ்டமர் வந்து எங்க பூச்சர் தான் என்ன ஆகும் பேசாம இவன் ஜாரி சொல்லிட்டு வாக்கு மேல வாங்கிட்டு போமா எப்படி ஏமா இங்க வாமா ஜாரி சொல்லிட்டு போமா என்னம்மா பொழைக்க தெரியாத பிள்ளையா இருக்க வெக்கப்பட்டுக்கிட்டே ஒரு ஜாரி சொல்லிட்டு போ பத்து நாளைக்கு தூங்க மாட்டேன் எங்க சொல்லு